ஜென்மாஷ்டமியை எப்படி கொண்டாடணும், ஜென்மாஷ்டமி ஏன் கொண்டாடணும் இல்லையா? ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடி தோன்றினார். தோன்றினார் அப்படின்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா அவரை கொண்டாடணும் அப்படின்ற அவசியம் இருக்கா அப்படின்னு கிடையாது. எப்பயோ ஒருத்தர் பிறந்தார், எங்கேயோ தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, அவர் தோன்றினார், அவர் தோன்றினதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவர் தோன்றதுனால தேவர்களுக்கு பிரயோஜனம். ஏன்னா அவர் என்ன பண்ணார், தேவர்களுக்கு அசுரர்களை அழித்து தேவர்களை பாதுகாத்தார், அது தேவர்களுக்கு பிரயோஜனம். அதற்கப்புறம் வசுதேவன் தேவகி அவங்க ரெண்டு பேரும் பிரார்த்தனை பண்ணாங்க, கிருஷ்ணர் பிறந்தார். அப்படின்னா வசுதேவனுக்கும் தேவகிக்கும் தான் பிரயோஜனம், நமக்கு என்ன பிரயோஜனம் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பூமியோடைய பாரத்தை குறைப்பதற்காக கிருஷ்ணர் தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ பூமியுடைய பாரத்தை குறைத்தார் அப்படின்னா அது எப்பயோ நடந்தது, இப்ப நடக்கல இல்லையா, எப்பயோ நடந்த விஷயம். அதுக்கப்புறம் தர்மத்தை ஸ்தாபனம் பண்றதற்காக அதர்மத்தை அதர் அழிப்பதற்காக தோன்றினார், அதுவும் எப்பயோ நடந்த விஷயம் இல்லையா? சோ எப்பயோ யாருக்கோ தோன்றிய அந்த கிருஷ்ணரை நாம் ஏன் வழிபட வேண்டும், நான் ஏன் கொண்டாடணும் அப்படின்ற கேள்விதான் வருது இல்லையா? சோ அதனாலதான் நமக்கு குந்தி மகாராணி சொல்லி கொடுக்குறாங்க. குந்தி மகாராணி தெரிஞ்சிருக்கும், பஞ்ச பாண்டவர்களுடைய தாய். அந்த அம்மா சொல்றாங்க, கிருஷ்ணருடைய தோற்றத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க. இப்படி கிருஷ்ணனுடைய தோற்றத்திற்கு இந்த காரணம் அந்த காரணம்ட்டு பல்வேறு விதமான காரணங்களை சொல்றாங்க. ஆனா கிருஷ்ண அவதாரத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன, கிருஷ்ணர் ஏன் இந்த உலகத்துல தோன்றினார் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அங்க அவங்க சொல்றாங்க, பகவானை பற்றி கேட்பதற்கும் பகவானை பற்றி நினைப்பதற்கும் பகவானை பற்றி பாடுவதற்கும் பகவானுக்கு சேவை பண்ணுவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைப்பதற்காக என்ன பண்றார், கிருஷ்ணர் தோன்றினார் அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார், ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதः தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன அப்படின்னு சொல்றார். அர்ஜுனா, என்னுடைய தோற்றம் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே திவ்யமானவை. இந்த செயல்பாடுகளை என்னுடைய தோற்றத்தை யார் ஒருவன் உண்மையாக தெரிந்து கொள்கிறானோ, தத்துவமாக புரிந்து கொள்கிறானோ, அவன் மறுபடியும் இந்த உலகில் பிறவி எடுப்பதில்லை, அவன் என்னை வந்து அடைகிறான் அப்படின்ற விஷயத்த சொல்றான். சோ அப்ப கிருஷ்ண அவதாரத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு நோக்கம் தான். என்னது? இந்த உலகத்துல துன்பப்படக்கூடிய, சம்சாரத்துல மாட்டிக்கிட்டு தவிச்சுட்டு இதுல கரையேற முடியாம இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களை தன்பால் ஈர்த்து தன் மேல பக்தியை கொடுத்து தன்னிடம் சேர்த்துக் கொள்வதுதான் கிருஷ்ண அவதாரத்துடைய மிக முக்கியமான நோக்கம். அப்ப இந்த உலகத்துல கஷ்டப்படக்கூடிய ஆத்மாக்களுக்கு மோட்சம் அப்படின்ற உயர்ந்த ஒரு ஸ்தானத்தை கொடுத்து மனித பிறவனுடைய பலனாகிய இந்த மோட்சத்தை கொடுப்பதுதான் கிருஷ்ண அவதாரத்துடைய நோக்கம்.
சோ அப்ப மோட்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சாதாரணமா சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தரிசனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்ற இந்த நான்கு விதமான துன்பங்கள்ல இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு தான் மோட்சம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ஒரு மோட்சத்தை கொடுப்பதற்காக தான் என்ன பண்றார் கிருஷ்ணர் தோன்றுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த மோட்சம் எப்படி கொடுக்க முடியும்? நாம் இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் நிச்சயமாக இந்த நான்கு விதமான துன்பங்கள் வந்தே தீரும். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இது யாரும் தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம மூன்று விதமான துன்பங்கள் இன்னும் இருக்கு. அத்தியாத்மிக, அதிதைவிக, அதிபௌதிக அப்படின்னு மூன்று விதமான துன்பங்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா, அத்தியாத்மிக அத்தியாத்மிக அப்படின்னா நம்முடைய உடலால மனசுனால வரக்கூடிய கஷ்டங்கள் இல்லையா, அத்தியாத்மிக. அதி தெய்வீக அப்படின்னா தேவர்களால், இயற்கை சீற்றங்களால வரக்கூடிய கஷ்டங்கள். மழை பெய்யுது, இல்ல பயங்கரமா வெயில் அடிக்குது, இல்ல பயங்கரமான பஞ்சம் பஞ்சம் வருது, நிலநடுக்கம் வருது, இதெல்லாம் அதி தெய்வீக கிளேசங்கள். அதி பௌதிக கிளேசங்கள் அப்படிங்கிறது மற்ற உயிரினங்களால வரக்கூடியது. கொசு முதலாகிய உயிரினங்கள், நம்முடைய சொந்தக்காரங்க, நம்முடைய உறவினர்கள், அவங்களால நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பக்கத்து அக்கம் பக்கத்துக்காரர்கள், இப்படி நமக்கு மூன்று விதமான துன்பங்கள் நம்மளை சூழ்ந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நமக்கு நான்கு துன்பங்கள் கட்டி கண்டிப்பா நிச்சயமா இருக்கு. அது யாரும் தடுக்க முடியாது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்ற அந்த துன்பத்தை யாரும் தடுக்க முடியாது. அதற்கு மேல மூன்று விதமான கஷ்டங்கள், அத்தியாத்மிக, அதி தெய்வீக, அதி பௌதிக அப்படின்ற மூன்று விதமான கஷ்டங்களை பத்தி கிருஷ்ணர் பேசிட்டு இருக்கார். உம் யாரு Balamurugan? Okay, how to close this? ஏன் இதை ஓபன் பண்ணாங்க? ஓகே, ப்ளீஸ் எதுவும் ஓபன் பண்ணாதீங்க, கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ அப்ப இந்த இந்த மாதிரி துன்பங்கள்ல இருந்து ஒரு ஆத்மாவை விடுவிப்பதற்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, இந்த சம்சாரம் அப்படின்ற இந்த இந்த ஒரு பெரிய கடல்ல இருந்து அவனை தாண்டி கொண்டு போகணும். இதுதான் திருவள்ளுவர் சொல்றாரு இல்லையா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதான்னு சொல்லி சொல்றார். பிறவி அப்படின்ற இந்த பெருங்கடலை நீந்தி நீந்தி கடக்கணும். நம்ம எவ்வளவுதான் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஸ்விம்மரா இருந்தாலும் கடல் நம்மளால நீந்தி கடக்க முடியாது இல்லையா. நமக்கு நீந்தி கடக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஒரு பெரிய கப்பல் தேவை, படகு தேவை. சோ அந்த படகை போன்றவர் தான் கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ கிருஷ்ணர் இந்த உலகத்துல வரும் பொழுது நம்மை போல தோன்றினாலும் கூட அவர் நம்மை போன்றவர் கிடையாது. நம்முடைய புத்திக்கு அப்பாற்பட்டவர், நம்முடைய புலன்களுக்கு, நம்முடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரா இருக்கார்.
அதனால கிருஷ்ணருடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப திவ்யமா இருக்கும், நாம் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். சோ அப்படி கிருஷ்ண அவதாரத்துக்கு அநேகமான நல்ல விஷயங்கள் இருக்கு, நல்ல குணங்கள் இருக்கு, சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரையும் ஈர்ப்பது அப்படிங்கிறது தான். இந்த ஆத்மாக்களை, இந்த உலகத்துல கஷ்டப்பட்டக்கூடிய இந்த ஆத்மாக்களை தன்னுடைய செயல்களால, தன்னுடைய லீலைகளால, தன்னுடைய அழகுனால, தன்னுடைய திவ்யமான குணங்களால என்ன பண்றார் பகவான், நம்ம ஈர்க்கிறார். சோ ஈர்த்த பின்னாடி என்ன பண்றோம், நம்ம அந்த பகவானை பற்றியே கேட்க ஆரம்பிக்கிறோம், அந்த பகவானை பத்தி நினைக்க ஆரம்பிக்கிறோம், அந்த பகவானை பத்தியே பேச ஆரம்பிக்கிறோம். சோ இப்படி அந்த கிருஷ்ணருடைய பக்தியில யார் ஒருத்தன் மூழ்கி போயிட்டானோ அவன் என்ன பண்றான், தெக்துவா தேகம் புனர்ஜென்ம நைதி மாமே இது சோர்ஜனம். அவன் இந்த உடலை விட்ட பின்னாடி மறுபடியும் இந்த உலகத்துல பிறவி எடுப்பது கிடையாது, என்னுடைய உலகத்தை வந்து சேர்கிறான் அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அதற்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கிருஷ்ணருடைய கிருஷ்ணர் மேல நம்ம அன்பை வளர்த்துக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார், எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தெஜந்தந்தே கலேவரம் தம் தமே வேதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதா அப்படின்னு சொல்றார். அர்ஜுனா, நமக்கு அடுத்த பிறவி எப்படி கிடைக்குது தெரியுமா? அடுத்த பிறவி எப்படி கிடைக்குது? நாம் எதன் மேல ஆசை வைக்கிறோமோ அதன் பிரகாரம் நமக்கு அடுத்த பிறவி கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம் எதன் மேல ஆசை வைப்போம்? பொதுவா நம்ம எந்த விஷயத்த அதிகமா பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, எந்த விஷயத்த நம்ம விரும்பி பண்றோமோ அந்த விஷயத்து மேல நம்ம கண்டிப்பா ஆசை வைப்போம். சோ அப்படி நாம் எந்த விஷயத்தை வாழ்க்கை முழுவதும் செஞ்சிட்டு இருக்கோமோ, எந்த விஷயத்தை நம்ம ரொம்ப இஷ்டத்தோட வாழ்க்கை முழுமையா செஞ்சிட்டு இருக்கோமோ அந்த ஒரு பிறவியை தான் நம்ம அடுத்த பிறவி அடைய போறோம். கிருஷ்ணர் ரொம்ப தெளிவா சொல்றார், நாம் இறக்கும் தருவாயில எதை நினைக்கிறோமோ கண்டிப்பா அதை அடைய போறோம்னு சொல்லி சொல்றோம். சோ இறக்கும் தருவாயில் நம்ம எதை நினைப்போம் அப்படின்னா, நமக்கு எது மேல ரொம்ப ஆசை இருக்கோ, எது மேல ரொம்ப இஷ்டம் இருக்கோ, எது மேல ரொம்ப பற்று இருக்கோ அந்த விஷயத்தை தான் கண்டிப்பா அடைய போறோம். அந்த விஷயத்தை நம்ம நினைக்க போறோம் கண்டிப்பா இறக்கும் தருவாயில. அப்ப அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்தா கலேவரம் எப்ரயாதி சத்மா மத்பாவம் யாதி நாத்தி அஸ்திர அசங்கயா அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா இறக்கும் தருவாயில யார் ஒருவன் என்னை நினைத்து கொண்டே, கிருஷ்ணர் யார் ஒருவன் என்னை நினைத்து கொண்டே உயிரை விடுறானோ அவன் கண்டிப்பா என்னை வந்து அடைகிறான், இதுல கொஞ்சம் கூட சந்தேகமும் கிடையாது அர்ஜுனான்னு சொல்லி சொல்றான். அந்தே நாராயண ஸ்மிருதி அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இறக்கும் தருவாயில பகவானுடைய ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னா ஒருவன் மறுபடியும் இந்த உலகத்துல பிறவி எடுக்க போறது கிடையாது, பகவானை சென்று அடைகிறான். சோ இறக்கும் தருவாயில் எப்படி ஒருத்தனுக்கு பகவானுடைய ஞாபகம் வரும்? எப்படி வரும் அப்படின்னா, அவன் வாழ்க்கை முழுவதும் பகவானை பத்தி நினைச்சிருந்தான் அப்படின்னா அவனுக்கு ஞாபகம் வரும். தினசரி கொஞ்ச நேரமாவது பகவானுக்காக நேரத்தை ஒதுக்கி பகவானுடைய நாமத்தை சொல்லி, பகவானை பற்றி கேட்டு, பகவானை தரிசனம் செஞ்சு, பகவானுக்கு நமஸ்காரம் செஞ்சு, பகவானுடைய பிரசாதம் சாப்பிட்டு, இப்படி தன்னுடைய வாழ்க்கையில கொஞ்ச நேரத்தையாவது என்ன பண்றான், தினசரி பகவானுக்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி ஆரம்பிச்சா அப்படின்னா கண்டிப்பா இயற்கையாகவே இறக்கும் தருவாயில அவன் என்ன பண்றான், பகவானை ஞாபகம் வச்சுக்க ஆரம்பிக்கிறான். சோ அதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இப்ப பகவான் மேல நம்மளுக்கு பக்தி வரணும். பக்தி வந்தாதான் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும். பகவானுடைய நாமத்தை சொல்றதோ, பகவானுடைய ரூபத்தை பாக்குறதோ, பகவானை பத்தி கேட்கறதோ, பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிடுறதோ, இதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னா பகவான் மேல நம்மளுக்கு பக்தி வந்தா அதெல்லாம் செய்ய போறோம். சோ பகவான் மேல பக்தி எப்படி வருது ஒருத்தனுக்கு? பக்தி அப்படின்னா என்னது? பக்தி அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னது?
நம்ம இந்த நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா? நிறைய முறை இந்த விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். பக்தி அப்படின்னா என்னது யார் சொல்றீங்க? நம்ம இத்தனை நாளா கிளாஸ் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிள் டெஃபினேஷன் தான். பக்தி அப்படின்னா என்னது? Okay, silver Rajalakshmi,
பிரபு, பகவானுக்கு சேவை செய்வது.
very good, thank you. So பக்தி அப்படின்னா ரொம்ப எளிமையான டெஃபினேஷன் என்ன அப்படின்னா சேவை அப்படிங்கிறதா பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுவும் குறிப்பா பகவானுக்கு, கிருஷ்ணருக்கு செய்யக்கூடிய சேவை தான் என்ன சொல்றோம், பக்தி அப்படின்னு சொல்றோம். சோ நம்ம நிறைய விதமான பக்திகளை பத்தி பாக்குறோம் இல்லையா? பக்தி அப்படின்னா பகவானை செய்யக்கூடிய சேவை. பதி பக்தி, குரு பக்தி, தேசபக்தி இல்லையா? தேசபக்தினா தேசத்துக்கு செய்யக்கூடிய சேவை தானே சொல்றோம் தேசபக்தி. குரு பக்தினா குருவுக்கு செய்யக்கூடிய சேவை தானே சொல்றோம் குரு பக்தி. பதி பக்தினா கணவனுக்கு செய்யக்கூடிய சேவை தானே சொல்றோம் பதி பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்படி பக்தி அப்படின்ற வார்த்தைக்கு சேவை அப்படின்னு இருக்கு. சோ அப்ப நம்மளுக்கு கிருஷ்ணர் மேல பக்தி வளரணும்னா என்ன பண்ணும் அப்படின்னா கிருஷ்ணருக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறோம். கிருஷ்ணருக்கு என்ன சேவை பண்ண முடியும்? சேவைனா என்னது? Next question. Okay, பகவானுக்கு நம்ம செய்யக்கூடியது சேவை தான் பக்தின்னு சொல்லி சொல்றோம். சேவைனா என்னது? இதெல்லாம் சொல்ல முடியுமா? சேவைனா என்னதுன்ட்டு? பக்தினா பகவானுக்கு செய்யக்கூடிய சேவைன்னு சொல்லிட்டோம். சேவைனா என்னது? சேவைனா என்ன தெரியும்? எப்படி சேவை பண்றது கிருஷ்ணருக்கு? யார் சொல்றீங்க? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பண்றது. அதான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்ன பண்ண போறோம்? Okay, Ammaiyappan,
Hare Krishna.
Hare Krishnan.
சேவைங்கிறது பகவானுக்காண்டி எல்லாமே செய்யறது. என்னன்னா அவருக்காண்டி சாப்பிட்றது, நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிட்றது, அப்புறம் அவர் நினைச்சு நம்ம பாடுறது, ஜெபம் பண்றது, இந்த மாதிரி பிரபு.
Okay, very good. So ஏன் இதெல்லாம் பண்றோம்? ஓகே, பகவானுக்காக நம்ம அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடுறோம், பகவானுடைய நாமத்தை சொல்றோம், இதெல்லாம் ஏன் பண்றோம்? இது எப்படி சேவையாகும்? ஓகே, இன்னும் ஒரு சின்ன சின்னதா உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். சேவை அப்படிங்கிறது உதாரணத்துக்கு என்ன வந்து இப்ப அம்மையப்பனே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அம்மையப்பன் என்ன பண்றாரு அப்படின்னா வீட்டுக்கு கூப்பிடுறாரு, பிரபு நீங்க வாங்க, உங்க ஊர் என்னது எஸ்கேஎல் போட்டிருக்கு. எஸ்கேஎல் என்னது?
S K L. Okay, anyway. So அப்ப என்ன பண்றாரு அவரு, வீட்டுக்கு கூப்பிடுறாரு. நீங்க என்ன பண்ணுங்க, ஓகே சங்கரன் கோயில், சங்கரன் கோயிலுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க பிரபு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சரி, நான் என்ன பண்றேன், சங்கரன் கோயிலுக்கு போகும்போது அவங்க வீட்டுக்கு போறேன். அவர் நினைச்சிட்டு இருக்காரு ஏதாவது சேவை பண்ணணும், பிரபுக்கு சேவை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாரு அவரு, விருந்துக்கு கூப்பிட்டு இருக்காரு. சரி, நான் போயிட்டேன். போன அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா அவரு இலை போட்டு பரிமாற ஆரம்பிக்கிறார். என்ன பரிமாற ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கத்திரிக்காய் சட்னி, அப்புறம் கத்திரிக்காய் ஊறுகாய், அப்புறம் கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் கத்திரிக்காய் சூப்பு, கத்திரிக்காய் ஜூஸு, எல்லாம் கத்திரிக்காயா சுத்தி வச்சிருக்காரு. நான் போய் உக்காந்துட்டேன். உட்காந்து பாக்குறேன். பார்த்த வினாடி எல்லாம் கத்திரிக்காயா இருக்கு. நான் கேட்கிறேன் வேற ஏதாவது ஐட்டம் இருக்கான்னு சொல்லிட்டு, ஆஹ் கத்திரிக்காய் அப்பளம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே சரி, நான் இன்னைக்கு விரதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், நான் எந்திரிச்சு அவர்கிட்ட தொட்டு மட்டும் கும்பிட்டுட்டு எந்திரிச்சு போயிடுவேன். நான் சந்தோஷமா இருக்க போறது கிடையாது, அன்னைக்கு ஃபுல்லா பட்னி தான் இல்லையா, அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட்றதுக்கு வேற எதுவும் கிடையாது. அப்ப அவரும் சந்தோஷமா இல்லை, ஏன்னா வந்தவருக்கு எதுவும் இது கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷமா இல்லை, வந்த நான் ஒன்றும் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு எனக்கும் சந்தோஷமா இல்லை. அவர் சேவை பண்ணதான் முயற்சி பண்ணார், எனக்கு ஏதாவது சேவை பண்ணலாம் அப்படின்னு தான் முயற்சி பண்ணார். ஆனா அந்த சேவையினால் அவரும் சந்தோஷமா இல்லை, நானும் சந்தோஷமா இல்லை. அப்ப சேவைனா என்னது இப்ப சொல்லுங்க பாக்கலாம். சேவைனா என்னது? அப்ப சேவை அப்படின்னா அந்த நபருக்கு என்ன பிடிக்குமோ, அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு பேர் தான் சேவை இல்லையா? சேவை அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது. நாம் யாருக்கு சேவை பண்ண நினைக்கிறோமோ அவருக்கு என்ன பிடிக்கும், அவர் அவர் என்ன சொல்றார், அதை செஞ்சோம் அப்படின்னா அதுதான் சேவை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப கிருஷ்ணருக்கு செய்யக்கூடிய சேவை என்ன அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய அவருக்கு பிடித்த விஷயத்தை பண்ணோம் அப்படின்னா அதுதான் கிருஷ்ணருக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய சேவை. ஓகே, கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா கிருஷ்ணர் என்ன சொல்லுவார்? பகவத்கீதையில பேசியிருக்கார் கிருஷ்ணர். சோ பகவத்கீதை தினசரி படிக்கிறதே பெரிய சேவை இல்லையா? அவர் சொல்ற விஷயத்தை தினசரி படிக்கிறது, காது கொடுத்து கேட்டாதான் அவர் என்ன சொல்ல வரானே தெரியும். அதனால நீங்க பண்றது பெரிய சேவை தான். தினசரி என்ன பண்றீங்க, உட்காந்து பகவத்கீதை கேட்க முயற்சி பண்றீங்க. சோ இது ஒரு பெரிய சேவை. இரண்டாவது சேவை என்ன அப்படின்னா, அவருக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணணும். கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அவர் சொல்றாரு, சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ய திடவிரதாக நமஸ்யந்தஸ்ய மாம் பக்தியா நித்தியயுக்தா உபாசதே அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்பயுமே என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ய திடவிரதாக, என் மேல முழுமையான நம்பிக்கையை கொண்டு, யதந்தஸ்ய திடவிரதாக நமஸ்யந்தஸ்ய, எனக்கு உங்களுடைய நமஸ்காரங்களை செலுத்தி கொண்டு, நித்திய யுக்தா என்னோட எப்பயுமே தொடர்புல வச்சுக்கிட்டு என்னை எப்பயும் வழிபட்டு இருக்கீங்க வழிபட்டு இருக்கக்கூடிய அந்த பக்தர்களை பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சோ கிருஷ்ணருக்கு இஷ்டமான விஷயம் அப்படின்னா இதுதான் சொல்லி சொல்றேன். கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயம் பகவத்கீதை. பகவத்கீதை தினேச தினசரி கேட்காத ஒரு சேவை. அப்புறம் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயம் என்னது? பகவானுடைய நாமத்தை சொல்றது, பகவானை நமஸ்காரம் பண்றது, பகவானுக்கு நம தரிசனம் பண்றது, சோ பகவானை பத்தி கேட்பது, இதெல்லாம் பகவான் சொல்லியிருக்கார், இதெல்லாம் செய்யறான்னு சொல்லி சொல்லியிருக்கார். அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அதுதான் பெரிய சேவைன்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் பகவத்கீதையினுடைய இறுதியான ஸ்லோகத்துல பகவத்கீதை அப்படிங்கிறது கிருஷ்ணர் பேசுனது, அதுல கன்க்ளூஷன் கொடுக்குறார். பகவத்கீதையுடைய கன்க்ளூஷன், இதை செஞ்சீங்க அப்படின்னா இதை விட எனக்கு ரொம்ப பிரியமானவன் வேற யாரும் கிடையாதுன்னு சொல்லி சொல்ற. என்ன சொல்றார் அவர்? ஏகிதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷு அபிதாசதி பக்திம் மயி பரம் கிருத்வா மாமே வைஷ்யத சம்சயः நச்ச தஸ்மாத் மனுஷ்யேஷு கஷ்சின்மே பிரியகிருத்தமः பவிதா நச்ச மே தஸ்மாத் அந்ய பிரியதரோ புவிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றார்? இது பகவத்கீதையுடைய இறுதி சாரமான விஷயம். என்ன சொல்றாரு? ஏ இதம் பரமம் குஹ்யம், இந்த பரம குஹ்யமான ரொம்ப ரகசியமான இந்த இந்த ஞானம் எது? பகவத்கீதை. இந்த ஞானத்தை மத் பக்தேஷு அபிதாஷ்யதி, யார் ஒருவன் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறானோ, பக்தி மயி பராம் கிருத்துவா மாமே வைஷ்ய சம்சயா, அவன் முழுமையாக என்னை வந்து அடைகிறான், அதுல சந்தேகமே இல்லை அர்ஜுனான்னு சொல்லி சொல்றான். சோ பகவானை அடைவதற்கு ரொம்ப எளிமையான வழி என்ன அப்படின்னா, பகவான் சொன்ன விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது தான். இந்த ஞானத்தை மற்றவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணர் அதுக்கு மேல இன்னொரு படி போய் சொல்றாரு, நச்ச தஸ்மாத் மனுஷ்யேசு கஷ்டின்மே பிரியகிருத்தமஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனா, யார் ஒருவன் இந்த ஞானத்தை, என்னை பற்றிய ஞானத்தை மற்றவங்களுக்கு சொல்லி போய் கொடுக்கிறானோ அவனை காட்டிலும் எனக்கு ரொம்ப இஷ்டமான நபர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. இந்த உலகத்துல யாரும் இருந்ததும் கிடையாது, இனிமேல் இருக்க போறதும் கிடையாது. இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப இஷ்டமான, ரொம்ப பிரியமான, ரொம்ப பிடிச்ச நபர் யாரு அப்படின்னா இந்த நபர் தான். யார் ஒருவன் என்னுடைய ஞானத்தை மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறானோ அவன் தான் எனக்கு ரொம்ப இஷ்டமானவன் சொல்லி சொல்றான். சோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதற்கு தான் இந்த இஸ்கான் அப்படின்ற இயக்கம் இருந்துட்டு இருக்கு. இதுல ஸ்ரீல பிரபுபாத சொன்ன செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க இந்த கிருஷ்ண பக்தியை கொண்டு போய் சேர்த்தார். எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற விஷயத்தினால ஒரு ஆசையில கொண்டு போய் சேர்த்தார். இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா உலகம் முழுக்க கிருஷ்ண பக்தி பரவிட்டு இருக்கு. காரணம் இந்த ஒரு விஷயம்தான், ஸ்ரீல பிரபுபாதருடைய அந்த ஆசையினாலதான். சோ இந்த விஷயத்த நம்ம என்ன பண்ண முயற்சி பண்றோம் அப்படின்னா, இப்ப ஜென்மாஷ்டமி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஜென்மாஷ்டமி அப்படின்னா கிருஷ்ணரை பற்றி மக்களுக்கு தெரியணும், நிறைய உண்மைகள் தெரியும். கிருஷ்ணர் வந்து ஏன் தேவகி வசுதேவனுக்கு எட்டாவது கர்ப்பத்துல பிறந்தார், ஏன் சிறைச்சாலையில பிறந்தார், ஏன் ஆறு குழந்தைகள் முதல் ஆறு குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க, ஏழாவது குழந்தை கர்ப்பம் ஏன் கலைஞ்சது, கிருஷ்ணர் வந்து ஏன் வெண்ண திருடுறார், கிருஷ்ணர் ஏன் வந்து கோபியர்களுடைய வஸ்திரங்கள் அபகரணம் பண்றார், கிருஷ்ணர் ஏன் வந்து ராசநடனம் ஆடுறார், கிருஷ்ணர் எப்படி கோவர்தன மலையை தூக்குறார். சோ இப்படி பல்வேறு விதமான சரித்திரங்கள் கிருஷ்ணரை பற்றி இருக்கு, பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்கு கிருஷ்ணரை பற்றி இல்லையா? சோ இந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்க பெற்று உண்மையான அர்த்தம், தத்துவ அர்த்தம், அதுக்கு பின்னாடி என்ன தத்துவம் இருக்கு அப்படின்றத புரிந்து கொண்டு நாம் கிருஷ்ணரை பத்தி என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கொண்டாட முயற்சி பண்ணலாம்.